திருச்சியில் எவ்வாறு ரம்ஜான் கொண்டாட்டங்கள் இருக்கின்றன என்பது குறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் அருணிடம் கேட்கலாம். அருண், சொல்லுங்க, திருச்சியில் ரம்ஜான் கொண்டாட்டம் குறித்த நிகழ்வுகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
तमाम रोज़ों को कुरान करीम को पढ़ने को सुनने को हम सबको तौफीक रफ़ीक अता फरमा दे। ऐ अल्लाह हमारे गुनाहों को माफ़ फरमा दे, हमारे ख़ताओं को दरगुज़र फरमा दे, हमारी परेशानी उलझनों को दूर फरमा दे, हम सबको अच्छे अमल की तौफीक रफ़ीक अता फरमा।
ஈகை திருநாளும் ரமலான் பண்டிகை நாடு முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இஸ்லாமிய சகோதரர்கள் அவர்களுடைய தொழுகையின் பிரகாரம் தற்போது தொழுகையான நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
अहले तिरछी पर, अहले तामीरात पर तमाम मुसलमानों पर अपना करम फरमा और रहम फरमा।
திருச்சி ஒத்தக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய தோழர்கள், நம்ம சகோதரர்கள் அனைவரும் வந்து தற்போது ஒன்றிணைந்து அவர்களுடைய தொழுகையானது தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
आलम इस्लाम के अंदर खैर सुकून अता फरमा। हम सबको अच्छे अमल की तौफीक रफ़ीक अता फरमा। हमारे बच्चों को नेक हिदायत अता फरमा।
அந்த காட்சிகளை பார்க்க முடியுது.
जो बच्चे हमारे बाहर हैं उनकी हिफाजत फरमा।
இதில் வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய காதர் மொய்தீன் அவர்களும் பங்கெடுத்து கொண்டு இந்த தொழுகையில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ऐ अल्लाह हम सबकी तमाम तर परेशानी को दूर फरमा दे। हमारे खाने में, पीने में, पैसे में, नियतों में बरकत अता फरमा दे।
அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது.
तू अरहमुर राहिमीन है, तेरा रसूल रहमतुल लिल आलमीन है।
நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. 30 நாட்கள் கடுமையான நோன்பு இருந்து தற்போது இந்த இஸ்லாமிய தொண்டர்கள் அவங்களுடைய கடமையை வந்து ஆற்றி வருகிறார்கள் என்றே சொல்ல வேண்டும்.
जो कुछ भी पढ़ा गया इसको अपने दरबार आली के अंदर मकबूल फरमा और इसका सवाब बहुज़ूर सरवर कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम की खिदमत में अता फरमा।
இப்போ இந்த இஸ்லாமிய அமைப்புகளை சேர்ந்தவர்கள் இருக்காங்க, இஸ்லாமிய தோழர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம்.
सिलसिला बसिलसिला अंबिया अलैहिस्सलातु वस्सलाम, जुमला रसूलान इज़ाम, जुमला अहले बैत अस्हाब, अज़वाज रसूलुल्लाह, औलाद रसूलुल्लाह, औलाद बनात रसूलुल्लाह, जुमला सहाबा ताबियात ताबईन तबे ताबईन, औलिया सालिहीन, बिलखुसूस शुहदाए करबला, शुहदाए बद्र की खिदमत में
சார் வணக்கம் சார், ரம்ஜான் வாழ்த்துக்கள் சார். இந்த 30 நாட்கள் வந்து நோன்பு இருந்து கடுமையான விரதம் இருந்து இப்போ தற்போது வந்து நீங்கள் வந்து ரமலான் கொண்டாடுறீங்க, எப்படி இருக்குது? இது எதற்கான ஒரு மத நல்லிணக்கமாக பார்க்குறீங்க?
இது எப்படி சொல்கிறது நான் இதை வந்து
अता फरमा। अहले तमिलनाडु, अहले तिरची के तमाम बुज़ुर्गों की खिदमत में अता फरमा।
இப்போ ரம்ஜானை பற்றி சொல்லுங்கள்
आपके हमारे जो भी अज़ीज़ अक़रबा, वालिदैन, रिश्तेदार चले गए दुनिया, सबको खिदमत में सबका सवाब अता फरमा।
ரம்ஜான் வந்து முஸ்லீம்களுக்கு கடமையாக்கப்பட்ட ஃபர்லான நோன்பு. இந்த ரம்ஜான் வந்து 30 நாளும் நம்ம நோன்பு நோக்கணும்.
जमील मुमिनीन वल मुमिनात वल मुस्लिमीन वल मुस्लिमात के अरवाहों का इसका सवाब अता फरमा।
அப்புறம் வேறு என்ன சொல்கிறது நான்? தர்மம் சொல்லுங்கள்.
ऐ अल्लाह हम में जो बीमार हैं उनको शिफ़ाए
சொல்லுங்கள் சார். ரம்ஜான் வாழ்த்து.
ரம்ஜான் வாழ்த்துக்கள்.
कामिला और आजिला अता फरमा। बिलखुसूस हमारे साहिब क़ादिर मोहिउद्दीन साहब की अहलिया को शहीद हैं, उनको सेहत कामिला और आजिला अता फरमा।
ரம்ஜான் 30 நாள் நாங்கள் நோன்பு நோட்டுறோம். எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நோன்பு நோட்டுறது எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
हमारे नौशाद साहब, उनके मुतल्लिक़ीन, मुकीम साहब, तमाम मुतल्लिक़ीन और सबके सदक़े से मुझको भी सेहत कुल्ली अता फरमा।
நோன்பு நோக்கிறதுல வந்து எங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக, உடம்பு ஆரோக்கியத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் இது வந்து ஒரு உதாரணமாக இருக்குது.
हम सबको फिर जमा होने की तौफीक रफ़ीक अता फरमा।
நாங்கள் ரம்ஜான் நோட்டுல எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
क़ाल अल्लाहु तबारक व तआला फ़ी शान हबीबी इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा।
இந்த 30 நாள் வந்து கொண்டாடுறீங்க அப்படின்றப்ப இதனுடைய சிறப்பு என்ன சார்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழைகளுக்கு உதவி செய்யணும் அந்த மாதிரிலாம் இருக்குது.
अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना मुहम्मद व आलिहि व अस्हाबिहि व बारिक व सल्लिम।
எந்த மாதிரியான உதவிகள் செஞ்சுருக்கீங்க? கலந்து என்ன மாதிரியான சிறப்புகள் செஞ்சுருக்கீங்க?
எங்கள் மார்க்கத்தில் சொன்ன அடிப்படையில் நாங்கள் ஜக்காத்தை பரிபூர்ணமாக கொடுத்துருக்கோம்.
अला इन्ना औलिया अल्लाहि ला खौफुन अलैहिम व ला हुम यहज़नून अल्लज़ीना आमनू व कानू यत्तकून। सुब्हान रब्बिका रब्बिल इज्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
பரிபூர்ணமாக கொடுக்கறதுக்காக நாங்கள் இந்த நோன்பு நோட்டுறோம். நோன்பு நோற்று பரிபூர்ணமாக ஜக்காத்தை நிறைவேற்றிருக்கோம். ஈதுல் ஃபித்ர் வாழ்த்துக்கள். ஈதுல் ஃபித்ர் பெருநாளினுடைய வாழ்த்துக்கள்.
மேலும் வந்து இங்கே இஸ்லாமிய தோழர்கள் வந்து அவர்களுடைய அந்த மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக வந்து கொண்டாடியது தற்போது தொழுகை வந்து முடித்திருக்கிறார்கள். சார் ரம்ஜான் வாழ்த்துக்கள் சார். எப்படி இருக்குது இந்த ஆண்டு, எப்படி ரம்ஜான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இந்த ஆண்டு கண்டிப்பாக இப்போ மிக சிறப்பாக இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்களும் உலக லெவல்லையும் இன்னைக்கு ஈகை பெருநாள் வந்து நல்லபடியாக கொண்டாடிட்டு இருக்கோம். எல்லா தமிழ் மக்களுக்கும் இனிய ஈத் முபாரக்கை வந்து சொல்லிக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு, எல்லா முஸ்லீம் மக்களுக்கும், எல்லா மத நல்லிணக்கத்துக்காண்டி எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்று கொடுத்து அவங்களுக்கு நன்மை செஞ்சு அவங்களுக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ செஞ்சு கொடுத்து நாங்கள் அந்தளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நீங்களும் நல்லா இருக்கணும். எல்லாமே இந்திய மக்கள் சகோதரத்துவத்தையும் நமது வந்து ஒற்றுமையும் தான் வந்து நிலைநாட்டணும். அது மெயினாக நம்ம வச்சுக்கணும். இந்த நாட்டில் வந்து முஸ்லீமும் இந்துக்கள் யாருமே இப்போ இது கிடையாது, எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது தான் எங்களோட பொதுவான கருத்து. அது எனக்கு.
இந்திய யூனியன் முஸ்லீம்களுடைய காதர் மைதீன் அவர்கள் தற்போது இஸ்லாமிய தொழுகையில் வந்து நோன்பை முடித்திருக்கிறார். அவரிடம் வந்து பேசலாம்னு நினைக்கிறேன். சார் வணக்கம். ஒரு நிமிஷம், நோன்பு எப்படி முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
என்ன சார்?
நோன்பை பற்றி
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா வணக்கம். ஐயா ரமலான் வாழ்த்துக்கள் ஐயா.
நல்லா ரொம்ப நல்லா இருக்கு.
சொல்லுங்கள், இப்போ எப்படி ரமலான் இன்றைக்கி எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம இஸ்லாமிய சோழர்கள் என்ன சொல்கிறாங்க?
ஈது வாழ்த்து எல்லாத்துக்கும். நோன்பு காலத்தில் நோன்பு ஒரு மாதம் நோன்பு இருந்தோம், பசியாக இருந்தோம், தாகிச்சிருந்தோம், பிறகு கொடுத்துருந்தோம். அதே வாழ்க்கையில் எல்லோரும் நடக்கணுங்கிறத ஆசிக்கிறோம்.
இந்த ரமலானில் வந்து என்ன சொல்கிறீங்க? இந்த மன நல்லிணக்கத்தை பற்றி என்ன உங்களுடைய ரமலானுக்கு என்ன மக்களுக்கு என்ன சொல்ல இருக்கீங்க உங்களுடைய கருத்து?
நாங்கள் பசித்திருந்தோம், பசியாக உள்ளவங்களுக்கு பசி தீர்க்கணும். நாங்கள் தண்ணி குடிக்காமல் தாகிச்சிருந்தோம், தாகத்தை தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நாங்கள் இன்பம் பெற்றிருக்கிறோம், ஆன்மீக இன்பம் பெற்றிருக்கோம். அதே இன்பம் எல்லாத்துக்கும் கிடைக்க நாங்கள் பாடுபடுவோம். ஓகே.
இப்போ வந்து காதர் மைதீன் அவர்கள் அவங்கள்ட்ட பேசுனதை பார்த்தீங்க. மேலும் வந்து இஸ்லாமிய தோழர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசலாம். வணக்கம் சார், சொல்லுங்கள், ரம்ஜான் எப்படி கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இன்றைக்கி என்னென்ன வந்து என்னென்ன பண்ணுவீங்க சார்? ரம்ஜானுக்கு என்னென்ன செய்வீங்க?
அதாவது 30 நாள் பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து செஞ்சோம். அதுக்கப்புறம் வந்து ஏழை இருக்கிறவங்க வந்து ஏழைகளுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுறது தான் ஈகை திருநாள்னு சொல்கிறாங்க. இது வந்து ரம்ஜான் பெருநாள் ஈகை திருநாள், ஏழைகளுக்கு உதவுகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்குது. 30 நாள் நோன்பு வச்சதுக்கு இறைவன் இன்றைக்கு எல்லாருக்கும் முஸ்லீமான எல்லாருக்கும் கூலி கொடுக்குறான், அவ்வளோதான்.
வெங்கடேஷ் கேட்டிருப்பீங்க, ஈகை திருநாளாம் ரமலான் வந்து மிக சிறப்பாக வந்து நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. திருச்சியிலும் வந்து மிக சிறப்பாக எளியவர்களுக்கு உதவி தற்போது ரமலான் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். வெங்கடேஷ்.
நிச்சயமாக அருண், திருச்சி ஒத்தக்கடை பகுதியில் வந்து ரம்ஜான் கொண்டாட்டம் குறித்த நிகழ்வுகளை நம்மோடு பகிர்ந்து கொண்டீர்கள். நன்றி. தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. இதற்கு அடுத்தபடியாக சேலத்தில் நடைபெற்று வரும் ரம்ஜான் கொண்டாட்டம் குறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் ரியாசுடன் பகிர்ந்து கொள்ளலாம். முன்னதாக ரியாஸ், நான் உங்களுக்கு வந்து ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சேலத்தில் ரம்ஜான் கொண்டாட்டம் குறித்த தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ளுங்க ரியாஸ்.
வணக்கம் வெங்கடேஷ். அதாவது இஸ்லாமியர்களுடைய ரொம்ப முக்கியமான பண்டிகையான இந்த ரம்லான் பண்டிகை ஒரு மாத நோன்பு இருந்து தற்போது இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக சேலத்தை பொறுத்த வரைக்கும் இன்று காலை முதலே வந்து பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்று வந்தது. இந்த தொழுகையை தொடர்ந்து அதாவது ஆண்கள் பள்ளிவாசலில் தொழுகை நடந்தது, தொடர்ந்து பெண்கள் வந்து வீட்டிலும் தொழுகையை நடத்தினாங்க. அதே போல இந்த ரம்ஜானுடைய முக்கியமான விஷயமான சொல்லப்படுகிறது தொழுகை, அடுத்துக்கு அடுத்தபடி பிரியாணி. தற்போது சேலம் கோட்டை பகுதியில் நான் இருக்கேன். இந்த பகுதியில் தற்போது இந்த ரம்ஜான் பண்டிகைக்காக இங்கே இருக்கிறவர்கள் வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக காலையில் வந்து தொழுகையை முடித்துக்கொண்டு தற்போது இவர்கள் வந்து ஒருவர் ஒருவர் வந்து ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்தும், அதாவது ஈத் முபாரக் தெரிவித்தும் தங்களுடைய உறவினர்களுடன் வந்து தங்களுடைய ரம்ஜான் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. ஒருவரை ஒருவர் கத்தி அணைத்து தங்களுடைய ரம்ஜான் வாழ்த்துக்களை வந்து இந்த வீட்டினுடைய பெரியவர்களிடம் வந்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அதே போல இங்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே கூட்டு குடும்பமாக சேர்ந்து இந்த ரம்ஜான் பண்டிகையை வந்து ரொம்ப உற்சாகமாக வந்து கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. அதே போல் இந்த ரம்ஜானுடைய பல்வேறு சிறப்பு விருந்துக்காகவும் இவங்க தயாராகிட்டு இருக்காங்க. தற்போது இந்த குடும்பத்துடைய தலைவர் நம்மிடையே பேசலாம். சார், உங்களுக்கு இனிய ரம்ஜான் வாழ்த்துக்கள். சார் ஒரு நிமிஷம் சார், இனிய ரம்ஜான் வாழ்த்துக்கள். குறிப்பாக இந்த ரம்ஜான் பண்டிகையுடைய நோக்கம் என்ன? ரம்ஜான் வந்து எதை சொல்லு, எதை உணர்த்துது?
பொதுவாக முஸ்லீம்களுடைய பண்டிகைகளிலேயே மிக முக்கியமான பண்டிகை ரமலான் பண்டிகை தான். இந்த ரமலான் பண்டிகை தான் மனித நேயத்திற்கும், மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கும், மனிதன் தூய்மை அடைவதற்கும், மனிதன் சம்பாதித்த பொருட்களுக்கு ஜக்காத் கொடுத்து அதை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காகவும், இரவு நேர கண் விழித்து இறைவனுடைய பயத்தில் அஞ்சி, அதாவது இறைவன் அவனுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது நாம் கொண்டுள்ள அன்பிற்காக அவர்களுடைய கட்டுப்பாடுகளுக்கு இணங்கி 4 கடமைகளை ஒருங்கே நிறைவேற்றுகின்ற மாதம் இந்த ரமலான் மாதம். இந்த ரமலான் மாதத்தில் தான் நாம் உங்கள் நோன்பிருக்கிறோம், ஜக்காத் கொடுக்கின்றோம், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் சகோதர சமுதாய மக்களோடு நெருங்கி பழகி இஃப்தார் நிகழ்ச்சிகளிலேயும் சஹர் நிகழ்ச்சிகளிலேயும் மற்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும் அந்த சகோதர சமுதாயத்தோடு இணைந்து அவர்கள் எங்களுக்கு வாழ்த்து சொல்வதும் நாங்கள் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதும், இந்த வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்ற இந்த தாய் திருநாட்டிலே நாங்கள் மாமன் மச்சானாக அண்ணன் தம்பியாக உறவு கொண்டாடி மகிழ்கின்ற அந்த முறையெல்லாம் மிக வலுப்படுகின்ற காலம் இந்த ரமலான் மாதம் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட மாதத்திலே குடும்பத்திலே நாங்கள் அனைவரும் கலந்து, எங்களுடைய குடும்பத்திலே நாங்கள் இருக்கின்றவர்கள் அனைவரும் சகோதரர்கள் சகோதரிகளெல்லாம் இணைந்து தான் நாங்கள் இங்கே ரம்ஜான் பண்டிகையை வருடா வருடம் கொண்டாடி ஒரு குடும்பமாக இருந்து மகிழ்ந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். காலையில் சஹர் செய்வதிலிருந்து மாலையில் இஃப்தார் செய்வதிலிருந்து ஒவ்வொரு வேளை தொழுகையிலுமே நாங்கள் இங்கே கலந்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கும் ரம்ஜான் பண்டிகைக்காக எல்லோரும் குடும்பத்திலே ஒன்று சேர்ந்து இருக்கின்றோம். எங்கள் சகோதர சமுதாயம், எங்கள் நண்பர்களுக்கெல்லாம் சாப்பாடு இன்றைக்கு செய்து அவர்களுக்கும் விருந்து கொடுத்திருக்கின்றோம். இன்னெல்லாம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக உணவு தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே உங்களுடைய புதிய தமிழ் முறையுடைய இந்த News 7 சேனலுடைய இதனுடைய ரசிகர்கள், இதனுடைய ஆர்வலர்கள் அனைவருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார், நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரம்ஜான் பண்டிகை எவ்வளோ உற்சாகத்தோடு நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கீங்க? உங்கள் குடும்பத்தோட நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஸோ எப்படி, எந்த மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க?
டெஃபினெட்லி ரொம்ப சந்தோஷமான மனநிலை. Because இது வந்து முழு மாதமும் நாங்கள் நோன்பு இருந்தது மிகப்பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, எங்களுடைய மாற்று மத சகோதரர்கள் எல்லாரும் இப்போ எங்களை தேடி வருவாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து விருந்தோம்பல் நாங்கள் செய்கிறது வந்து எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை தர ஒரு விஷயம். இதுக்காக நாங்கள் வந்து ரொம்ப நாளாகவே நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். News 7 Tamil நேயர்களுக்கு எல்லாருக்கும் எங்களுடைய ரம்ஜான்.
குறிப்பாக இந்த ரம்ஜானுடைய முக்கிய அடுத்த நிகழ்வாக குறிப்பாக அந்த பிரியாணி ப்ரிப்பரேஷன். குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த குடும்ப பெண்கள் வந்து தற்போது இந்த பிரியாணிக்காக தயாராகிட்டு இருக்காங்க. குறிப்பாக காலையிலேயே வந்து இந்த தொழுகைக்கு முன்பாக ஸ்வீட்டுக்கெல்லாம் தயார் செய்யப்பட்டு அங்கே வந்து காலையில் டிஃபன் முடிக்கப்பட்டு தற்போது வந்து அடுத்த கட்ட பிரியாணிக்காக இங்கே இந்த ப்ரிப்பரேஷன் தயாராகிட்டு இருக்காங்க. தற்போது கேட்கலாம், இந்த அவங்க பிரியாணி எப்படி பண்ணுறாங்க, குறிப்பாக அவங்களுடைய ஸ்வீட்ஸ்லாம் அவங்க வந்து எப்படி என்னென்ன ஸ்வீட் தயார் பண்ண பார்க்கும். அம்மா வணக்கம், உங்களுக்கு News7 Tamil Ramzan வாழ்த்துக்கள். குறிப்பாக இந்த பிரியாணி, ஸோ ஏன் முஸ்லீம் பிரியாணி ஏன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்கள்? குறிப்பாக இந்த பிரியாணி கூட இந்த ஸ்வீட்ஸ்லாம் நிறையா பண்ணுறீங்க, அது என்னென்ன ஸ்வீட்ஸ்லாம் பண்ணுறீங்க? குறிப்பாக காலையில் என்ன ஸ்வீட் பண்ணுவீங்க, அதே போல் பிரியாணி கூட என்னென்ன ஸ்வீட்ஸ்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
ஆக்சுவலி இன்னைக்கு ரம்ஜானுக்காக நாங்கள் காலையில் எழுந்திரிச்சோன்னே தொழுதுட்டு சேவியா செய்வோம். சேவியா மீன்ஸ் சேவியா வடிகட்டி அதில் பாதாம், முந்திரி எல்லாத்தையும் வறுத்து எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து தேங்காய் பால் ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து காலையில் டிஃபன் அதை செய்வோம். அதுக்கப்புறம் மதியானத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி நாங்கள் ரெடி பண்ணுறோம். பிரியாணி வந்து நாங்கள் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ வருவாங்க. ஸோ அவங்களுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக அந்த ஒரு அக்கறையோடு நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
அந்த பிரியாணி டேஸ்ட் ஆகிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
எல்லாருக்காக நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்காக நம்ம செய்கிறோங்கிற அந்த சந்தோஷம், அது அந்த பாசம் நிறைஞ்சி நாங்கள் அதை செய்கிறோம். அதனால் ரொம்ப நல்லா இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
வெங்கடேஷ், அதாவது குறிப்பாக பார்க்கலாம் அந்த பிரியாணியோட ப்ரிப்பரேஷனை பற்றி சொன்னாங்க, எப்போ எந்த வகையில் பிரியாணி அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவோம். அதே போல் இளம் தலைமுறையினரும் நம்ம இடையே இணைஞ்சிருக்காங்க. அம்மா உங்களுக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள். அம்மா நீங்கள் சொல்லுங்கள், இப்போ உங்களோட ஜென்ரேஷனில் இந்த ஃபங்க்ஷன் பாரம்பரியமாக கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க இந்த வீட்டில். குறிப்பாக நீங்கள் இந்த கூட்டு குடும்பமாக செலிப்ரேட் பண்ணுறது எப்படி பார்க்குறீங்க இது நீங்கள்?
இந்த டேக்கு நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த டேனால ரொம்ப ஸ்பெஷல் எங்களுக்கு. இந்த டேக்கு ரொம்ப நாளாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஆல் ஃபாஸ்டிங்லாம் வச்சு இந்த டே எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய நாள் இயர்லியே. ஸோ பெஸ்ட்டாக கொண்டாடிட்டு இருக்கோம்.
அம்மா நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரம்ஜான் எப்படி இருந்தது உங்களுக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
ரொம்ப நல்லா இருக்குது இந்த ரம்ஜான். நோன்பு இருந்தோம் 30 டேஸ், அப்புறமா இப்போ நல்லா இருக்கு.
வெங்கடேஷ், அதாவது சேலத்தை பொறுத்த வரைக்கும் சேலத்தில் முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியான சேலம் செவ்வாய்ப்பேட்டை, கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த ரம்ஜான் பண்டிகை ரொம்ப உற்சாகமாக கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அவங்களுடைய அதாவது தொழுகைக்கு அடுத்தபடியான அந்த பிரியாணியோட தயாரிப்புகளும் வந்து இங்கே இருக்கிற முஸ்லீம்களும் சிறப்பாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. வெங்கடேஷ்.
நிச்சயமாக சேலத்தில் ரம்ஜான் கொண்டாட்டம் குறித்த பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுக்கு நன்றி ரியாஸ்.